நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ்க்கு வர தேர்தலில் ஒரு பெரிய பின்னடைவு காத்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை சொல்லுவார், கூட்டம் வருது, அது வருது, இது வருதுன்னு. அது ஓட்டா மாதிரி வெற்றியாக வருமானா வராது. ரெட்டலை கூட சேர்னா தாமரையை கட்டி போட்டு எத்துன்னு போகலாம். தாமரை வெயிட்டு ஜாஸ்தி. தாமரை வந்து மேலே வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே இலையை போட்டிங்கன்னா இலையால் தூக்கின்னு போக முடியாது. இலையை வச்சு தான் தாமரை. த மோல் செய்தியினுடைய நோ தலைப்பே இதுதான், the mole for B J P within the Congress.
O,
Congress மூத்த நிர்வாகிகள் சொல்கிறாங்க, இவர் வந்து பண்ணது சரி கிடையாது, ராகுல் காந்தியை நம்ப வச்சு ஏமாத்தினாரு, பாரத் ஜோடோ யாத்திரை நல்லா போயிட்டு இருக்கும்போது இவர் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு சில விஷயத்தெல்லாம் இவர் மாற்றினாரு. இவர் ஒரு சில வியூகம் சொல்கிறேன், இவர் ஒரு சில சர்வே சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒழுங்காக அந்த ராகுல் காந்தி நீங்கள் பிரதமர் ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு தப்பான நம்பிக்கையை ஊட்டி அவரை இன்னும் சரியாக வேலை பண்ணியிருக்கணும், இன்னும் சரியாக ஜெயிலும் சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி இவரு இவரோட தவறான அணுகுமுறை.
நூற்றம்பது சீட் ஜெயிப்போன்னு சொல்லியிருக்கிறாரு போல.
அதுக்கப்புறம் ரஃபேலை பற்றி பேசுங்க, அது நல்லா பேசுது, நல்லா போகுது, நல்லா போகுதுன்னாரு. நாங்கள் அப்போ சொன்னோம், இந்த இராணுவ தளவாட சம்பந்தமான விஷயத்தை விட கரோனா பிரச்சனையோ இல்லை மக்களுக்கு வந்த பாதிப்பு, லாக்டவுனு அது மாதிரி விஷயங்களோ இல்லை அக்னிவீர் வேலையில்லா திண்டாட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசினோன்னா தான் மக்கள்கிட்ட இன்னும் எடுபடும் அப்படின்னும் நாங்கள் சொன்னோம். ஆனால் கேட்கல, இறந்தார்ல.
படுகொலை பண்ணாங்க.
ஆ, இதுதான் நீங்கள் கட்சியை வளர்க்குற லட்சமா லட்சணமா? காமராஜரை பற்றி கேட்டால் பேச மாட்டீங்க. கூட ஒரு மாவட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணிடணும், அந்த எஸ்பிஐயும் இல்லை அங்கேருந்த டிஎஸ்பி சார் கட்சிக்காரன் செத்து போயிட்டான், முக்கியமான பொறுப்பில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுங்க. ஏன் காங்கிரஸில் ஒருத்தருக்கு பாதுகாப்பு இல்லை பண்ணியிருக்கணும்ல? உண்மையான காங்கிரஸ் கட்சிக்காரன் உண்மையாக கட்சியை வளர்க்குறதா அங்கே நின்று இருக்கணும்ல. அன்றைக்கி யாருமே நிற்கலையே. நேற்று இன்றைக்கி காலையில் ஒரு தினமலர் பத்திரிகையில் ஒரு ஃபோட்டோ பார்க்குறேன், துண்டை கொடுத்துட்டு போராட்டம் முடிஞ்சோன்னு துண்டு தின்னு போயிடுறாப்புல ஒருத்தர். கேட்டால் அத்தனை போராட்டத்துக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க? அவன் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் அண்டா கொடுப்போமா குண்டா கொடுப்போமா கொலுசு கொடுப்போமான்னு போயின்னுக்குறாங்க. இவன் என்னடான்னா துண்டுக்கு கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இல்லை பட்ஜெட்டு பேசிட்டாங்க நிர்மலா சீதாராமன், தமிழ்நாடு பற்றி எதுவும் பெருசாக இல்லை. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க காங்கிரஸ் கட்சி? தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு?
இப்போ கூட திமுக தான் இப்போ தெரு தெரு போஸ்ட் ஓட்டியிருக்காங்க, காங்கிரஸ் எதுவும் பண்ணல.
அப்புறம் சீட்டு ஒண்டி வேணும், நாற்பது சீட்டோ ஐம்பது சீட்டோ, அதுக்கு ஏற்ற வேட்பாளர் உங்களுக்கு இருப்பாங்க. ஏன்னா அது பெரிய பண்ணையார் கட்சி, பணக்காரர்கள் நிறைய இருக்கிற கட்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வாரங்களோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய பல நபர்கள், குறிப்பா பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள்லாம் வந்து வெளிப்படையா பொது வெளியில வந்து இவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து விஜய்க்கு இருக்கு, பாத்தீங்கன்னா நாங்களும் அவங்களும் சேர்ந்து என்ன வேணா ஆகுன்ற மாதிரியான பேசுறதெல்லாம் வந்து கூட்டணியை தேவையில்லாம உரசி பார்க்கிற ஒரு வேலையை துவங்கி இருக்கிறதா காங்கிரஸ்?
காங்கிரஸ் கூட்டணியை உரசலாம் இல்லை, அடுத்த கட்டமாக இது எங்கே போகுன்றதையும் நம்ம சேர்த்தே பேசுவோம். இந்த காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை மதம் ஆகி போச்சுன்னா போயிட்டு மரத்தெல்லாம் முட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம்.
ஆமா
அப்புறம் கொஞ்சம் மண் அள்ளி தான் தலையில் தானே போட்டுக்குவோம்.
ஆமா,
அந்த வேலையை தான் பிரவீன் சக்கரவர்த்தி பண்ணிகிட்டு இருக்கிறார் காங்கிரஸ் சார்பாக. காங்கிரஸ்க்கு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ்க்கு வர தேர்தலில் ஒரு பெரிய பின்னடைவு காத்து கொண்டிருக்கிறது.
இருபத்தி ஆறுல
இதனால் வர தேர்தலில் காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவு காத்து கொண்டு, இவர் சொல்கிறாருல வியூக வகுப்பாளர் போய் சர்வே எடுக்கிறேன், சாம்பிள் எடுக்கிறேன்னு. நானும் வந்து கார் எடுத்துன்னு போகிறேன், பைக்கில் போகிறேன், நானும் எல்லா தொகுதியும் ஒரு வாட்டி சுற்றி வந்துட்டேன், இன்னொரு வாட்டி சுற்ற போகிறேன் தமிழ்நாடு பூரா. எனக்கு கிடைக்கிற இன்புட்ஸு ஃபீல்டுலேருந்து வர்றது என்ன, நான் இவங்கள மாதிரி வியூக வகுப்பு இதெல்லாம் அது அது என் வேலை கிடையாது. எனக்கு வந்து காங்கிரஸ் வர தேர்தலில் நிறைய இடத்துல தோல்வியை சந்திக்க போகுது என்பது எனக்கு வந்து தோணுது. இரண்டு காரணம்.
என்ன காரணம் சார்? ஆ
ஒன்று, திமுக தொண்டர்களோட உழைப்பையும் வேர்வையும் கொச்சைப்படுத்துறது, அனுபவிச்சுட்டு. தளபதி வந்து சம்பந்தமே இல்லாமல் அமைதியாக தான் இருந்தார் மதுரையில். நீங்கள் போய் எதையோ ஒன்று வம்படியாக பேசி கீசி அவர் ஒரு கருத்து சொல்கிறார்.
ஆமா
மூவாயிரம் பேர் பூத்துக்களில் அவங்க உள்ளுக்குள்ளே பேசுகிறாங்க, வெளில பேசுகிறாங்க. மறுநாள் போஸ்டரை ஒட்டி பண்ணுறீங்க. பொதுவாக அந்த அந்த கட்சியில் என்ன நினைப்பாங்க, என் கட்சிக்காரனுக்கு இல்லை என் கூட இருக்கிறவனுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி தரணும்.
ஆமா,
அப்படி வாங்கி கொடுத்தா தான் நான் ஒரு மாவட்டம், அப்போ தான் மாவட்டத்துக்கு வணக்கம் அண்ணே, வணக்கண்ணே, அண்ணே கொஞ்சம் பார்த்துங்கண்ணே. அப்போனா அவன் இந்த மாவட்டம் போகும்போது அந்த எம்எல்ஏ வந்து திப்பு திப்புன்னு ஓடி வருவாப்புல, ஏ மாவட்டம் வர மாவட்டம் வர. இதுதான் சீன். இவங்க என்ன பண்ணுறாங்க, A I C C coming from A I C C please give that seat. யார் பா சொன்ன, பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னார், போலோ அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டா அப்போ அங்கே இருக்கிற ஒன்றிய செயலர், அங்கே இருக்கிற நகரத் தலைவர் என்ன பண்ணுவாங்க, கோவம் ஆவாங்கல்ல. இப்போ மாவட்ட செயலர் இவங்களால் நமக்கு எந்த புண்ணியமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை, சீட்டும் குத்து காசையும் குத்து உழைப்பும் பண்ணி இவர் ஜெயிச்சுட்டு இவர் பாட்டுன்னு போயிடுவார், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார். பணியார் அரசியல் மேலே சொன்னால் அறிவாலயத்தில் கேட்க மாட்டார். லூஸ் விட்டா என்ன பண்ணுவீங்க? திமுகவை நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா, உதயசூரியனை உன்னை நிற்க வச்சு ஜெயிச்சா திருப்பி திருப்பி அது என்ன ஸ்ட்ராங் இடம் ஸ்ட்ராங் இடம் எது மூணு நாலு பர்சன்ட் வச்சு காங்கிரஸின் கோட்டை போன வாட்டி ஜெயித்தோம், ஜெயிச்ச சீட்டு திருப்பி குத்துறோம். தோற்று போயிட்டீன்னா வரமாட்டல்ல, நீ ஏன் வந்து அந்த சீட்டை கேட்குற?
ஜெயிச்சு அதனால கேட்கிறேன்.
தோற்று போயிட்டீன்னா எப்பா மாணிக்கம் தாக்கூர் மூவாயிரத்தி சில்லற நாலாயிரம் ஓட்டில் ஜெயிக்கும் போது உன்னை ஜெயிக்க வச்சு உதவி பண்ண திமுக காரங்களுக்கு நீங்கள் இதை பண்ணீங்கன்னா உங்களை கஷ்டப்பட்டு ஜெயிக்க வைக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ண முடியும்? போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா கோச்சிக்கின்னு? அறிவாலயத்துக்கு கோச்சிக்கோ, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நடவடிக்கை எடுக்கல உங்கள் மேலே. ஆளாளுக்கு டிசைன் டிசைனாக பேசினே இருக்கிறீங்க. அக்டோபருக்கு முன்னாடியே வலுவான கூட்டணியாக இருந்ததா இல்லையா இந்தியா கூட்டணி?
ஆமா,
எந்த வித பிரச்சனையும் எல்லாம் பிசுறு தட்டாம ஆ எல்லாரும் என்ன பேசினாங்க?
சலசலப்பே இல்லை.
கூட்டணி எப்படி வச்சுக்கணுன்றதுல ஸ்டாலின் வந்து சூப்பராக கையாளுறாரு.
ஆமா,
பத்திரிகையில் நெரேட்டிவாக தானே இருந்தது. அந்த நெரேட்டிவை ஒரு ஒரு நாளை நீங்கள் உடைக்கிறீங்களே.
அதுல காங்கிரஸ் வின் பண்ற மாதிரி தெரியுது சார், டிஎம்கே லூஸ் பண்ற மாதிரி இருக்கு.
அது வின் பண்ணுறாங்களோ தோக்குறாங்களோ, டிஎம்கே பொறுத்தவரையிலும் அவங்க ஓரளவுக்கு டைட் பண்ணிக்குவாங்க.
ஓகே,
காங்கிரஸில் லூஸ் ஆச்சுன்னா டைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, சீட்டெல்லாம் போயிடும் பட்டு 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 பட்டு. நீங்கள் பாருங்க, போன வாட்டி ஜெயிச்சாலும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க.
திமுக கூட்டணிக்கு பாதிப்பு தானே,
கூட்டணிக்கு பாதிப்பு தான், திமுகவுக்கு பாதிப்பு, திமுக கூட்டணிக்கு பாதிப்பு தான். நீங்கள் காங்கிரஸ்க்கு இப்போ நாங்கள் வளர்ந்துட்டு வரோம், நாங்கள் வளரணும் அப்படின்னு ஒரு ஐம்பது சீட்டு கேட்குறாங்க. சரி, ஒரு நீங்கள் நாற்பது கொடுக்குறீங்கன்னா அதுவே ஃபெயிலியர், ஃபஸ்ட்டு ஃபெயிலியர். போன தேர்தலை விட ஒரே ஒரு சீட்டு காங்கிரஸ்க்கு நீங்கள் கூட கொடுக்குறீங்கனாலுமே அது திமுகவோட ஃபெயிலியர். போன தேர்தலை விட அதிமுக பாஜகவுக்கு கூட சீட்டு கொடுக்குன்னா அது அதிமுகவோட ஃபெயிலியர்.
ஃபெயிலியர்,
அப்போ திராவிட கட்சி திராவிட பெருமை நீங்கள் பேசாதீங்க. தேசிய கட்சிகள் இங்கே ஓட்டம் கிடையாது, நீரோட்டமும் கிடையாது, கட்சிக்கு வந்து ஒரு இதுவும் கிடையாது.
கட்டமைப்பும் கிடையாது.
அண்ணாமலை சொல்லுவார், கூட்டம் வருது, அது வருது, இது வருதுன்னு. அது ஓட்டா மாதிரி வெற்றியாக வருமானா வராது. ரெட்டலை கூட சேர்னா தாமரையை கட்டி போட்டு எத்துன்னு போகலாம். தாமரை வெயிட்டு ஜாஸ்தி. தாமரை வந்து மேலே வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே இலையை போட்டிங்கன்னா இலையால் தூக்கின்னு போக முடியாது. இலையை வச்சு தான் தாமரை. அது ஒரு சில கணக்கு இருக்குது. நயினார் அவர்கள் புத்திசாலித்தனமாக கம்மியாக சீட்டு வாங்கிக்கின்னு அதிகமாக எம்எல்ஏ ஜெயிச்சாருன்னா ஜீனியஸ். நிறைய சீட்டு கொடுங்கோ அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிக்கணும். ஏன்னா இவர் தான் மாநில தலைவர். பிஜேபி காங்கிரஸ் மாதிரி வேடிக்கைலாம் பார்க்காது. தோற்று போட்டால் காவு. நீ அண்ணாமலையாக இருங்கோ, ஈஸ்வரமூர்த்தியாக இருங்கோ, இல்லை பெருமாளாக இருங்க, எது வேணா இருங்க, சாமி பேர் வச்சுக்கோங்க, வச்சுக்காம வாங்க.
உண்மை
ஜெயிச்சா பர்ஃபார்மன்ஸ் ரிசல்ட்டு, தோற்று போயிட்டா மாற்றிடுவாங்க. பிஜேபி தொடர்ந்து மாற்றிட்டு தானே இருக்குது, எல்லாரையும் ரொட்டேட் பண்ணுறாங்களா?
உண்மை உண்மை Correct sir. ஆனா கிறிஸ்தோடங்கர் வந்து சொல்லியிருக்கிறாரு, எங்களை ஒரு புதிய கட்சி கூட எங்களை கூப்பிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோங்க நாங்கள் எவ்வளவு வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க, அப்ப நான் கேட்கறத கொடுங்கன்னு டிமாண்ட் பண்றாரு.
ம்
திமுக சார்பில் இவரை மாத்துங்கன்னு சொல்லியும் கூட கிறிஸ்தோடங்கரை மாத்தல அப்படின்றது வந்து ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு.
அதுங்க இது என்னன்னா, இந்த நாலு பேர் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு லாபி.
ஓ,
இவர் வந்து நீங்கள் கொஞ்சம் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலங்கள்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு சரியாதவங்கள எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு செய்தி வந்துச்சு. அமெரிக்காவில் ஒரு வங்கி சம்மந்தமான ஒரு நிறுவனத்தில் இவர் வேலை பார்க்குறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் வந்து சிஇஓவாக இருக்கிறாரு. அந்த ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் டீமையும் அவர் சேர்த்து ஹெட் பண்ணார். அங்கே இருக்கக்கூடிய தரவுகள் டேட்டாலாம் தெஃப்ட் ஆகுது. அது இந்தியாவில் ஒரு கம்பெனிக்கு மூவ் ஆகுது. அந்த கம்பெனிக்கு போய் அங்கே இவர் கூட வேலை பார்க்குறவங்க இங்கே ராஜினாமா பண்ணிட்டு அங்கே போய் சேர்றாங்க. கடைசியாக இவர் அங்கே ராஜினாமா பண்ணிட்டு அங்கே போய் சேர்றாரு. அப்போ அவங்களுக்கு பிஸ்னஸ் அடி வாங்குது, கிளைண்ட்டோட டீட்டெயில் கீட்டெயில் க்ரெடென்ஷியலாக இருக்கக்கூடிய டேட்டா பேஸ்லாம் காணும். அப்போ டேட்டா தெஃப்ட், இவங்க திருடிட்டாங்க எங்களோட பேஸை.
ம்
ஒரு நிறுவனத்துக்கு தன்னோட கிளையண்ட்டை பற்றினதோ தன்னோட பிஸ்னஸ் சம்மந்தமான டேட்டா தான் முக்கியம்.
டேட்டா ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு வ வழக்கறிஞர். நான் சீனியர் ஆஃபீஸ்க்கெலாம் போகிறது உண்டு, வர்றது உண்டு. எங்கள் சித்தப்பா ஒரு வழக்கறிஞர். இப்போ நான் போகிறேன், அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். நாளைக்கு நான் சண்டை போட்டுட்டு வெளியில் வந்துடுறேன். நான் அவங்களோட கிளையண்ட்டு, அவங்களோட புஸ்தகம், அவங்களோட கேஸ் கட்டெல்லாம் தூக்கின்னு வந்துட்டேன், என் மேலே கம்ப்ளைண்ட்டு தானே கொடுப்பாங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு வேலை தான் இவர் பண்ணார்.
ஓ
அந்த மாதிரி நபர். அதுக்கப்புறமா பிரிண்டில் ஒரு செய்தி இவரை பற்றி, த மோல், செய்தியினுடைய நோ தலைப்பே இதுதான், the mole for B J P within the Congress.
O
Congress மூத்த நிர்வாகிகள் சொல்கிறாங்க, இவர் வந்து பண்ணது சரி கிடையாது, ராகுல் காந்தியை நம்ப வச்சு ஏமாத்தினாரு, பாரத் ஜோடோ யாத்திரை நல்லா போயிட்டு இருக்கும்போது இவர் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு சில விஷயத்தெல்லாம் இவர் மாற்றினார், இவர் ஒரு சில வியூகம் சொல்கிறேன், இவர் ஒரு சில சர்வே சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒழுங்காக அந்த ராகுல் காந்தி நீங்கள் பிரதமர் ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு தப்பான நம்பிக்கையை ஊட்டி அவரை இன்னும் சரியாக வேலை பண்ணியிருக்கணும், இன்னும் சரியாக ஜெயிக்கணும் சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி இவரு இவரோட தவறான அணுகுமுறை.
நூத்தம்பது சீட் ஜெயிப்போன்னு சொல்லியிருக்கிறாரு போல.
அதுக்கப்புறம் ரஃபேலை பற்றி பேசுங்க, அது நல்லா பேசுது, நல்லா போகுது, நல்லா போகுதுன்னாரு. நாங்கள் அப்போ சொன்னோம், இந்த இராணுவ தளவாட சம்பந்தமான விஷயத்தை விட கரோனா பிரச்சனையோ இல்லை மக்களுக்கு வந்த பாதிப்பு, லாக்டவுனு அது மாதிரி விஷயங்களோ இல்லை அக்னிவீர் வேலையில்லா திண்டாட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசினோன்னா தான் மக்கள்கிட்ட இன்னும் எடுபடும் அப்படின்னும் நாங்கள் சொன்னோம். ஆனால் கேட்கல. அவருக்கு என்ன அந்த மேல்தட்டு மேல்குடி அரசியல் புரிஞ்சுதோ அதை தான் இவர் பண்ணார், அதனால தான் போச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க அந்த டீமில்.
ஓகே.
அதில் ஒரு அதிகாரிகிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது புட்டு புட்டு வச்சார். வெரி மோசமான பேர் வழி.
இப்போ எயிட்டீன் பர்சன்ட் கூட அது ஒரு ஹைப்பா கூட இருக்கலாம்.
எயிட்டீன் பர்சன்ட் இதுக்கு முன்னாடி முகாந்திரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க பதினெட்டு, அவர் பன்னெண்டு, ரெண்டு சத்தா முப்பது, அதான் மூணாவது அணி. அப்போ தான் ரெண்டாவதாக வர முடியும். எல்லாம் நம்பர் கேம் தானே.
ஓகே.
இப்போது நீங்கள் ஒரு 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 விஷயம் அந்த அளவுக்கு புத்தி கூர்மை உடையவர், ஆனால் கரெக்டான அட்வைஸ் கொடுக்குறாரா அப்படின்னா தோல்வி மேலே தோல்வி. இவரெல்லாம் ஐடியா கொடுத்தா பீகார் தோல்வி தேர்தலில் மூஞ்சி தூக்கி எங்கே வச்சுப்பீங்க? இந்த வாட்டி தான் தோல்வி தோல்வியா? போன வாட்டி பீகாரில் வந்து தேஜஸ்வியை ஒரு பர்சன்ட் விழுக்காடில் ஆட்சி போச்சு. இல்லைனா போன வரையே அவர் முதலமைச்சர். இந்த வாட்டி இன்னும் மோசமாக தோத்துது அந்த கட்சி. ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட இருக்கிற கட்சியை சிவசேனாவை நாசம் பண்ணீங்க, ஆர்ஜேடியை நாசம் பண்ணீங்க, ஒவ்வொரு கட்சியாக இதே மாதிரி பண்ணிட்டு கட்சியில் இப்போ திமுகவுக்கு வந்துருக்கிறீங்க. அதான் அவங்களுக்கு வேலை. அது திமுகவுக்கு வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பட்டு அவங்க ராகுல் காந்தி கிட்ட போய் என்ன சொல்லியிருக்காங்க? இன்னொன்றுங்க, யாராக இருந்தாலுங்க, நான் நீங்கள் என்னோட பழைய காணொலிகள்லாம் எடுத்து வர ராகுல் காந்தி நான் எங்கேயுமே இதுக்கப்புறமும் சரி விட்டு கொடுத்துலாம் பேச மாட்டேன்.
ஆமா ஆமா,
என்ன காரணம்னா அடிப்படையில் அவர் நல்ல மனிதர், அதில் எனக்கு ஒரு பர்சன்ட் கூட மாற்று கருத்து கிடையாது.
மாற்று கருத்து இல்லை.
ஆனால் அவர் அரசியல் பண்ணுறாரா உழைக்கிறாரான்னா அவரோட உழைப்பில் நான் கேள்வி கேட்பேன். விஜய் சொல்கிறான்ல உழைக்கிறது இல்லைன்னு, ராகுல் காந்தியும் உழைக்கிறது இல்லை. தோத்து போகிற தோத்துக்குனே இருக்கிற அமித்ஷா அடிக்கடி வந்து போகிறாருங்க. கஜினி முகமது மாதிரி நாளைக்கு தோப்பேன், நாளைக்கு தோப்பேன், அதுக்கு அடுத்த நாள் தோப்பேன், ஆனால் நான் வருவேன்.
ஆனா வருவேன்.
நான் வேலை பார்ப்பேன், நான் ஜெயிச்சுட்டே இருப்பேன், நான் பங்களாலே இருப்பேன், நான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன், பங்களாலே இருப்பேன்னா அது ஒரு நாள் ஒரு நாள் இருக்காது. நீங்கள் பிஜேபி தானே பார்க்குறீங்க, ஏன் அதுக்கு பின்னாடி அதிமுகன்னு ஒன்று இருக்கே, அது திராவிட கட்சி தானே. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரிஸ்க் எடுப்பீங்களா இந்த நேரத்தில்? போன வாட்டி உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்கு விகிதாச்சாரம் எவ்வளோ? மூணு சதவீதம், ரெண்டரை சதவீதம், ஒன்றரை சதவீதம் அதில் திரும்பிச்சுன்னா நீங்கள் அவுட்டு.
ரெண்டரை ரெண்டரை பர்சன்ட். ஆமா
அதே சதவீதம் வாங்கினா ஆட்சி. ஒன்றரை சதவீதம், மூணுல சரிபாதி ஒன்றரை, ஒன்றரை சதவீதத்துக்கு மேலே அதிமுக என்டிஏ கூட்டணி இந்த வாட்டி வாங்குதுன்னா ஆட்சி மாற்றம். அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டணி விஷயங்களை சீக்கிரமாக முடித்து அதை சரி செய்யாமல், சரி நீங்கள் கூட சீட்டு கேட்குறீங்க, சரி உங்கள் சக்திக்கு நீங்கள் ஒரு எட்டு சீட்டோ பத்து சீட்டோ கேட்டு வாங்குறீங்க, விசிக்கு என்ன பண்ணும்? கூட கேட்கும்.
ஆமா,
இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஒரு இருபத்தெட்டோ முப்பதோ இல்லை ஒரு நாற்பது இருபத்தெட்டு முப்பது வச்சுக்கோங்க.
இருபத்தி எட்டுன்னு வந்து நிக்கிறதா சொல்றாங்க.
விசிகா முப்பது, சாரி காங்கிரஸ் கட்சி முப்பதுனா மிச்சம் சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது, விசிகே இருக்குது, எம்டிகேஎம்கே இருக்குது, மக் மனிதநேய மக்கள் இது மையம் இருக்குது.
விசிகா, ஐயுஎம்எல், மக்கள் நீதி மய்யம்,
பெரிய கட்சின்னு பார்த்தா இந்த அஞ்சு. போன வாட்டி எல்லாத்தையும் ஆறில் நிறுத்தினாங்க. இந்த வாட்டி ஒரு எட்டு சீட்டில் நிறுத்தினா கூட எட்டு அஞ்சு நாற்பது, காங்கிரஸ்க்கு ஒரு முப்பது, இங்கே ஒரு நாற்பது, எழுபது சீட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன அந்த சின்ன சின்ன கட்சி ஐயுஎம்எல், வாழ்வுரிமை கட்சி, கருணாசு, அன்சாரி, அதெல்லாம் ஒரு பத்து சீட்டு.
ஐயுஎம்எல், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கருணாஸ், அன்சாரி.
நாற்பது ப்ளஸ் பத்து, ஐம்பது ப்ளஸ் முப்பது, எண்பது சீட்டு தூக்கி கொடுத்துட்டு நீங்கள் ஏ
ஐயோ, எப்படி வெல்வோம் இருநூறு எப்படி வரும்?
வாய்ப்பே கிடையாது. அதனால தான் அவர் இழுக்கிறார். எண்பது தொண்ணூறு சீட்டு, கிட்டத்தட்ட நூறு சீட்டு நீங்கள் கொடுக்குறீங்க பாஸ். அப்போ நீங்கள் கண்டென்ட்ஸை, அதாவது ஒரு ப பத்து பதினஞ்சு சீட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அதிமுக கிராஃப்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இரநூத்தி பத்து தான் அவங்க கணக்கு வரும். திமுக கணக்குல இரநூத்தி பத்து தான் வரும். அந்த மிச்சம் என்ன அந்த இருபத்தி நாலு சீட்டு அப்படின்னா அந்த இருபத்தி நாலு சீட்டு மினிமம் கேரண்டி. இப்போ திமுகவுக்கு மினிமம் கேரண்டி வரும். கொளத்தூர், சேப்பாக் ட்ரிப்ளிகேனு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு கரூர், அப்புறம் ஆத்தூர், அப்புறம் பொ பொன்முடி நிற்கிற ஏரியா, இல்லை மேபி இவர் நேரு நிற்கிறது, மகேஷ் பொய்யாமொழி, அந்த மாதிரி மினிமம் கேரண்டி ஒரு இருபத்தி நாலு போய் நிற்கும். அதேமாதிரி அதிமுகவுக்கு மினிமம் கேரண்டி நிற்கும். இந்த இரநூத்தி பத்தில் மிச்சம் ஒரு ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் பாதி பாதியாக பிரிச்சுக்கும். எலெக்ஷனே நூறு தொகுதி நூற்றி இருபது தொகுதிக்கு தான் நடக்குது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நீங்கள் கூட்டணிக்கு தூக்கி தொண்ணூறு சீட்டை குத்திங்கன்னா அதிமுக ஜெயிச்சிடாது. இது பேசிக்கு. இது பிரவீன் சக்கரவர்த்திக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச நம்பரு பதினெட்டு பன்னெண்டு, E equal to M C square, this equal to that square, X plus Y, let us assume போட்டு எத்தனை வந்து கொடுப்பா போல. அந்த ஃபார்முலா சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகும், சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது.
தமிழ்நாடு என்னன்னு தெரியாதுங்க அவருக்கு. யாருக்கு தெரியும் பிரவீன் சக்கரவர்த்தி? கிரீஷ் சோடங்கர் யார்? ஸ்பெல்லிங் நிறைய பேர் இங்கிலீஷ் ஜேர்னலிஸ்ட்லாம் நிறைய வாட்டி கூகுள் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இவர் வந்து எங்கள் ஜெகத்து கூடவும் துரைமுருகன் கூடயும் டிஆர் பாலு கூட இவர் சொல்லுவார். யார்? கிரீஷ் சோடங்கர். நீங்கள் பண்ணதெல்லாம் பார்த்தாதான் முகில் வாஸ்னிக், அதுக்கப்புறமா வந்து இவர் பேர் என்னது குலாம் நபி ஆசாத்து, காஷ்மீர்லேருந்து வந்து கன்னியாகுமரியில் சீட்டு கேட்பாப்புல. ஏன்னா காங்கிரஸ் பேர் இயக்கம் தொடர்பு. சரி, கன்னியாகுமரியில் தலைவர் இன்னும் போடல அந்த கட்சிக்கு மாவட்ட அளவில், அது தெரியுமா? சரி, கூட தானே இருந்தீங்க நீங்கள். உங்களோட ஒரு மாவட்டத்தில் ஜெயக்குமார் சொல்லிட்டு இறந்தார்ல, ஆ இதுதான் நீங்கள் கட்சியை வளர்க்குற லட்சமா லட்சணமா?
படுகொலை பண்ணாங்க.
காமராஜரை பற்றி கேட்டால் பேச மாட்டீங்க. கூட ஒரு மாவட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணிடணும், அந்த எஸ்பிஐயும் இல்லை அங்கே இருந்த டிஎஸ்பி, சார் கட்சிக்காரன் செத்து போயிட்டான், முக்கியமான பொறுப்பில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுங்க. ஏன் காங்கிரஸில் ஒருத்தருக்கு பாதுகாப்பு இல்லை பண்ணியிருக்கணும்ல? உண்மையான காங்கிரஸ் கட்சிக்காரன் உண்மையாக கட்சியை வளர்க்குறதா அங்கே நின்று இருக்கணும்ல. அன்றைக்கி யாருமே நிற்கலையே. நமக்கு என்ன காங்கிரஸ்காரன் தானே, அப்படி தானே போனீங்க. அப்புறம் இன்றைக்கி நடிக்கிறீங்க, கட்சி வளப்படுத்தணும், கட்சியை அதை படுத்தணும், இதை படுத்தணும். மக்கள் பிரச்சனைக்கு நின்னீங்களா இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரன் பிரச்சனைக்கு நின்னீங்களா? எங்கே உங்கள் கட்சி பேச்சாளர்கள்லாம் எப்படி நடத்துறீங்க நீங்கள்? பேச்சாளர்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மாதம் மாதம் ஒரு மானியம். நேற்று இன்றைக்கி காலையில் ஒரு தினமலர் பத்திரிகையில் ஒரு ஃபோட்டோ பார்க்குறேன், துண்டை கொடுத்துட்டு போராட்டம் முடிஞ்சோன்னு துண்டு தின்னு போயிடுறாப்புல ஒருத்தர். கேட்டால் அத்தை போராட்டத்துக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. இப்படி இருந்தால் எப்படிங்க? அவன் அவன் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் அண்டா கொடுப்போமா, குண்டா கொடுப்போமா, கொலுசு கொடுப்போமான்னு போயின்னுக்குறாங்க. இவன் என்னடான்னா துண்டுக்கு கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் தான் கட்சியை வளர்க்குறது. இதெல்லாம் தரையில் இதுதான் நிதர்சனம். பூத்து லெவலில் வந்துட்டு பிஜேபியில் பாதி தான் நீங்கள் போட்டிருக்கீங்க.
ம்.
இது நான் வந்து தரவுகளோட சொல்கிறேன்.
S.
Chief electoral officer Archana Patnaik ஆஃபீஸ்க்கு நீங்கள் அமிச்ச ரெக்கார்ட்ஸ்லேருந்து நான் எடுத்து பேசுகிறேன். டிஜிட்டல் இந்தியா அந்த இந்தியாலாம் பேசுகிறாங்க இந்த காலத்தில். உங்களுக்கு ஐடி விங்கில் என்ன ப்ரெசன்ஸ் இருக்குது காங்கிரஸ்க்கு? நீங்கள் என்ன மோடி அவர்கள் வந்தப்போ திக்கு முக்காடிட்டீங்க, அவரை திக்க வச்சிட்டீங்க. இல்லை பட்ஜெட்டு பேசிட்டாங்க நிர்மலா சீதாராமன், தமிழ்நாடு பற்றி எதுவும் பெருசாக இல்லை. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க காங்கிரஸ் கட்சி? தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு?
இப்போ கூட திமுக தான் இப்போ தெரு தெரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, காங்கிரஸ் எதுவும் பண்ணல.
அப்புறம் சீட்டு ஒண்டி வேணும், நாற்பது சீட்டோ ஐம்பது சீட்டோ, அதுக்கு ஏற்ற வேட்பாளர் உங்களுக்கு இருப்பாங்க. ஏன்னா அது பெரிய பண்ணையார் கட்சி, பணக்காரர்கள் நிறைய இருக்கிற கட்சி. தொண்டர்கள் இருக்கிறாங்களா?
முக்கியமான ஒரு கேள்வி கேட்டு முடிச்சிருக்கிறீங்க சார். எங்களுக்காக பல விதமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.